நாட்களில் ஐந்தில் ஒரு பகுதியை சிறையில் கழித்த தியாக தீபம் தன்னுடைய சொத்துக்கள் முழுவதையும் தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு தானமாக வழங்கியவர் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்குள் அரிஜன மக்களை அழைத்துச் சென்று ஆலய பிரவேசம் செய்வதற்கு காரணமாக அமைந்தவர் அது மட்டுமல்ல இந்திய வரலாற்றிலேயே வெள்ளை அரசால் இரண்டு பேருக்கு தான் வாய்ப்பு சட்டம் போடப்பட்டது அதில் ஒருவர் வடக்கில் பாலகங்காதர தலைவர் தெற்கில் பசுமன் முத்துராமணி தேவர் அவர்கள் ஏனென்று சொன்னால் இவர்கள் இருவரும் தேசினால் சுதந்தரப் போராட்டத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சி வெடிக்கும் என்ற காரணத்தினால் அந்த சட்டம் போடப்பட்டது இப்படி இது மட்டுமல்ல தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் தலைவராக ஏற்றுக்கொண்ட தங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைத்து அயல் நாடுகளிலிருந்து ஆதரவை பெற்று ஒரு பெரும் படையை திரட்டி வெள்ளையர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கின்ற பொழுது தமிழகத்தில் இருந்து தேசிய தலைவர் வசந்த முத்தராமளித்தரவர்கள் தலைமையில் ஆயிரக்கணக்கான வீரமரவர்களை அந்த படையிலே அனுப்பி வைத்தவர்கள் இப்படியெல்லாம் இந்திய நாட்டு விடுதலைக்காக சிறப்பாக பணியாற்றிய இருபெரும் தேசிய தலைவர்களை கொச்சைப்படுத்துகின்ற விதத்தில் கடந்த ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அன்று நெல்லை ரயநிலைய சந்திப்பில் மல்லர் மீட்பு இயக்கத்தினுடைய பொறுப்பாளர் செந்தில்ராஜன் மல்லர் என்பவன் மிகவும் அறிவுறுக்கத்தக்க வகையில் கேவலமான முறையில் இவர்கள் இரண்டு பேரும் இந்த இந்திய நாட்டின் விடுதலைக்காக எந்த ஒரு செயலையும் செய்யவில்லை என்றதோடு முத்தராமணிக்கு தேவர் என்பவர் யார் அவர் ஒரு வட்டார தலைவர் என்ற முறையிலும் அது மட்டுமல்ல முத்தராமணி தேவர் மீட்டிங்கில் அவர் பேசுகின்ற இடங்களில் குண்டி குசு இப்படி பேசுகின்ற இவனெல்லாம் ஒரு சித்தரா என்று ஒரு கேவலமான முறையில் தேவருடைய புகழுக்கும் அவர் பெயருக்கும் களங்கம் விளைவிக்கின்ற வகையில் அந்த ஆர்ப்பாட்டத்திலே தன்னுடைய அந்த இயக்கத்தினுடைய பொறுப்பாளர் ராஜன் பேசியிருக்கின்றார் அது மட்டுமல்ல இந்தியாவுடைய விடுதலைக்காக இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைத்த நேதாஜி சுபாஷ்நந்திர போஸ் அவர்கள் இந்திய நாட்டை விட்டு ஒரு வழக்கிற்காக வெளிநாடுகளில் பதுங்கியவர் என்று ஒரு குற்றவாளியைப் போல் சித்தரித்து பேசியிருக்கிறார் நோக்கம் என்னவென்று சொன்னால் தமிழகத்தில் பெரும்பான்மையாக வாழ்கின்ற தேவர் தேவேந்திரர் அதாவது பல்லர் சமூகம் இது மிகப்பெரிய சமுதாயம் இவர்களுக்குள் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதிய முதலை ஒரு கலவரத்தை உண்டாக்கி அதன் பொருட்டு அவன் சார்ந்த சாதியில் தன்னை ஒரு மிகப்பெரிய தலைவனாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கான் இந்த ஆர்ப்பாட்டத்தை பார்த்தோம் என்று சொன்னால் பின்னால் இருபது பேரும் இருக்கிறார்கள் அந்த சமூகமே அவனை ஒதுக்கி வைத்திருக்கிறது அது மட்டுமல்ல இதே செந்தில் ராஜன் அவன் படித்த கல்லூரி தேவர் கல்லூரி தளவில் அமைந்திருக்கின்ற பசுமுறை முத்தராமலிங்க தேவர் கல்லூரியில் தான் படித்தவன் அது மட்டுமல்ல கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக தேவர் கல்லூரி மீட்பு போராட்டத்தில் நலனெல்லாம் பங்கெடுத்த பொழுது அந்த போராட்டத்திலே இந்த இதே மன்னர் மீட்பு இயக்கத்தை சேர்ந்த செந்தில்ராஜன் கலந்து கொண்டார் நானெல்லாம் பக்கத்திலே விசாரித்த பொழுது ஏனேன் இந்த போராட்டத்திற்கு வந்தான் என்று விசாரிக்கின்ற பொழுது இவனும் இந்த தான் படித்தான் அந்த வகையில் அவனும் வந்திருக்கிறான் என்று சொன்னார்கள் அந்த கூட்டத்திலே அப்பொழுது தேசிய தலைவர் தேவர் திருமணரை பற்றி மிகவும் உயர்வாக பேசினார் தற்பொழுது கடந்த ஒன்றாம் தேதி பார்ப்போம் என்று சொன்னால் எவ்வளவு இழிவாக பேச வேண்டுமோ அவ்வளவு இழிவாக பேசியிருக்கான் இப்படிப்பட்ட ஒரு கலவரத்தை உருவாக்குகின்ற நோக்கத்திலே பேசியிருக்கின்ற ஒரு எனக்கு தெரியும் பொறுத்தளவிலே அந்த கூட்டத்திலே அந்த ஆர்ப்பாட்டத்திலே அவன் குடித்து விடுத்தான் நிச்சயமாக பேசியிருக்க வேண்டும் இப்படிப்பட்ட ஒரு எல்லாம் காவல்துறை சாதாரண வழக்கிலே கைது செய்யக்கூடாது வழக்கு பதிவு செய்திருப்பதாக நான் கேள்வி அறிகிறேன் சாதாரண வழக்கிலே பதிவு செய்யக்கூடாது ஒரு தம் நாட்டிலே ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உருவாக்குகின்ற நோக்கத்திலே பேசியிருக்கின்ற இவன் மீது ஒரு தேசிய பாதுகாப்பு சட்டத்தை முறையாக வாய்ச்சி சில மாதங்கள் ஒரு சில வருடங்களாவது சிறையில் இருக்க வேண்டும் என்று இயக்கமான தமிழ்நாடு தேவர் சார்பில் கேட்டுக் கொள்கின்றோம் அதன் பொருட்டு இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே வந்து நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து மனு அளித்திருக்கிறோம் இதற்கு சரியான ஒரு தீர்வு இல்லை எட்டவில்லை என்று சொன்னால் விரைவிலே மிகப்பெரிய போராட்டத்தை தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் சார்பில் நடத்துவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி